நகர்ப்புற ஏழைகளுக்கு பட்டா வழங்க வேண்டும்ங்கிற கோரிக்கை நீண்ட நாளா மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக வச்சிருக்கோம். பல கட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். கடைசியாக டிசம்பர் பதினாறாம் தேதி சென்னை மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட மக்களுக்கு பல்வேறு வகையான புறம்போக்கு நிலங்கள், பல பல வகையான நிலங்கள்ல குடியிருப்பவர்களுக்கு நிலவகை மாற்றம் செய்து தேவையான நடவடிக்கைகளை எடுத்து அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் அப்படின்னு டிசம்பர் பதினாறாம் தேதி அனைத்து மக்களையும் திரட்டி ஒரு பிரம்மாண்டமான இயக்கம் நடத்தி இருக்கிறோம் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக. அதே போல அன்றைக்கு முதலமைச்சரை பார்த்து மனுக்கள் கொடுத்த போது அரசு இதை நிச்சயமாக கனிவுடன் பரிசீலிக்கும், இதற்காக ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்படும் அப்படிங்கிற உத்தரவாதம் அன்றைக்கு முதலமைச்சரால அளிக்கப்பட்டது. இப்ப வந்து அதை திரும்பவும் நாங்க பதிவு செய்து பாராட்டுவதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு உரிய முறையில அரசாணை பிறப்பிக்கணும். எதிர்த்து பல பேர் கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க, அதையெல்லாம் எதிர்த்து வழக்காடணும். சில இது இப்ப கோவில் நிலம் அப்படின்னா அதை உரிய முறையில கிரயம் செய்வதற்கான, எளிய மக்கள்ங்கிறதுனால மலிவான விலையில கிரயம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இப்படி ஒவ்வொரு வகையான நிலத்தில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கும் வெவ்வேறு விதமான தேவைகள் இருக்கு. அப்ப அதை ஒட்டி பரிசீலிப்பதற்காக உயர்மட்ட கமிட்டி அப்படிங்கிற அறிவிப்பை அரசு வெளியிட்டதற்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அதை ஒட்டி இதுல வந்து மேற்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படணும் என்பதற்காக இன்றைக்கு வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்களை பார்த்து இந்த விஷயங்களை பேசினோம். அவங்களும் வந்து இதை கவனமுடன் பரிசீலிப்பது அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்துல நம்முடைய கோரிக்கைகள் போராட்டங்களுக்கு பிறகு என்னெல்லாம் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து பட்டியலிட்டாங்க. ஒரு சில இடங்கள்ல நீர்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல தேவையில்லாம யாராவது ஒருத்தர் கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட் வந்து அந்த அரசாணைக்கு தடை விதித்து இருக்கிறது அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டினாங்க. இந்த கேஸ் போடுறவங்க யாருங்கிறத முதல்ல பார்க்கணும். அந்த இடத்துல குடியிருக்கிறவங்களா, ஜனங்க மேல அக்கறை இருக்கிறவங்களா, நீர்நிலை மேல அக்கறை இருக்கிறவங்களா, யாராவது ஏதாவது சொல்றாங்கிறதுனால தேவையில்லாமல் இப்படி வழக்காடி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பயனை தட்டி பறிப்பது அப்படிங்கிறத சில பேர் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இப்படி எல்லாம் வந்து வழக்காடுபவர்கள் மீது கடுமையான கண்டனத்தையும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் இப்ப வந்து பல வகையான மனுக்கள் இருக்கு. இப்ப உதாரணமா நத்தம் புறம்போக்கு, அதுக்கு வந்து பட்டா வழங்கலான்னு ஏற்கனவே ஜிஓ வந்துருச்சு. ஆனா அது வந்து நத்தமாக மட்டும் இல்ல, நத்தத்திலேயே பல்வேறு வகையான நிலங்கள் இருக்கு. அதே போல புறம்போக்குலையும் பல்வேறு வகையான நிலங்கள் இருக்கு. எல்லா இதுலயும் குடியிருக்கக்கூடியவர்களுடைய மனுக்களை பரிசீலிக்கணும், அவங்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதே போல தோட்டம் அப்படிங்கிற முறையில சென்னையில பரவலாக இருக்கு. அது வந்து தனியாருக்கு சொந்தமானது. ஆனா இன்னைக்கு பல தோட்டங்கள்ல கிளைம் பண்றதுக்கே ஆள் கிடையாது. ஒரு சில இடங்கள்ல வாரிசுன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க உண்மையான வாரிசு தானாங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப இதையும் நம்ம கொஞ்சம் ஆழமாக சர்வே பண்ணணும், பரிசீலிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்து மாநகராட்சிக்கு வெளியில இருக்கக்கூடிய இந்த நகராட்சி, ஊராட்சி, குறிப்பாக ஊராட்சி, இதெல்லாம் வந்து கார்பரேஷன் விரிவாக்கம்ங்கிற அடிப்படையில கார்பரேஷனுக்குள்ள இணைக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து மூணு சென்ட் நிலம்தான் அப்படிங்கிற ரூல் வந்து வந்துருது. அவங்க வந்து மாநகராட்சியில இணைவதற்கு முன்னால் அவங்க வந்து ஊரக பகுதியில இருக்கும்போது ஒரு ஏக்கர் நிலமெல்லாம் அவங்க வந்து வச்சிருந்தாங்க, அதை வந்து பராமரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா கார்பரேஷன்ல இணைஞ்ச பிறகு ரெண்டு சென்ட் இலவசம், மூணாவது சென்ட் வந்து வருமான வரம்புக்கு உட்பட்டு அவங்க வந்து காசு கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. அதனால ஊரக பகுதியில இருக்கிறவங்க யாரும் வந்து நாங்களே இணையிறோம் நாங்களே இணையிறோம்னு மாநகராட்சியில இணையிறது கிடையாது. அரசு நிர்வாக சௌகரியங்களுக்காக அவங்க வந்து இணைக்கிறாங்க. அப்போ அங்க வெளியில இருக்கும் போது ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவங்க சிட்டியில சேர்ந்ததுக்கு பிறகு ரெண்டு சென்ட் தான் என்று சொல்வது சரியல்ல. குறைஞ்சபட்சம் நாங்க என்ன கேட்கிறோம், அவங்க புதிதாக இணைக்கக்கூடிய பகுதிகள் அவங்க வைத்திருந்த அந்த நிலத்திற்கு முழுமையாக பட்டா வழங்கணும். அதே போல ரெண்டு சென்ட் இலவசம், மூணாவது சென்ட் வந்து காசு கொடுக்கணுங்கிறதுல வருமான வரம்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது நல்லது. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனாலும் மூன்றாவது சென்ட்டையும் இலவசமாக கொடுப்பது உதவிகரமாக இருக்குங்கிறத நாங்க சுட்டி காட்டியிருக்கோம். அதே போல மத்திய அரசுக்கு சொந்தமான நிலங்கள், அதுலயும் மக்கள் குடியிருக்காங்க. அஹ் பாதுகாப்புத்துறை வரும், கண்டோன்மெண்ட் ஏரியா, ஆவடி, இந்த மாதிரியான பகுதிகள். அதே போல ரயில்வேக்கு சொந்தமான நிலங்கள் வரும். அதே போல வனத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் வரும். இப்ப இதையெல்லாம் நாங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அவங்களோட சம்பந்தப்பட்ட துறைகளோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒண்ணு அந்த நிலத்துக்கு தமிழக அரசு காசு கொடுத்து டேக் ஓவர் பண்ணி பட்டா வழங்கணும், அல்லது மாற்று நிலம் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்று நிலங்களை கொடுத்து விட்டு இந்த இடத்தை கையகப்படுத்தி மக்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படிங்கிற முறையில கேட்டிருக்கோம். இப்போ வந்து நீர்நிலை புறம்போக்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டு இருப்பதால் தொங்கல்ல இருக்கு. மற்ற எல்லாமே வந்து நிச்சயமாக நாங்க கனிவுடன் பரிசீலிக்கிறோம். மக்களுக்கு நிச்சயமாக நல்லது செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை ரெவன்யூ செக்ரட்டரி சொல்லியிருக்காங்க. விரைவாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். பதினாறாம் தேதி ஆயிரக்கணக்கான மனுக்கள் வந்து குவிந்தது. அதை வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு கொடுக்கலான்னு தான் நாங்க எடுத்துட்டு வந்தோம். ஆனா இப்ப என்ன எங்களுக்கு தோணுதுன்னு சொன்னா, அந்தந்த மாவட்ட கலெக்டரேட்ல நேரடியாக கலெக்டர் கிட்ட மனுக்கள் பாதுகாப்பாக போய் சேருவது நல்லது. அதனால தோழர்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் இந்த மனுக்களை எல்லாம் கொடுப்பது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கோம். அதனால இது வந்து ஒரு நாள் நடக்கக்கூடிய இயக்கம் அல்ல. ஏழை எளிய மக்கள் பிரச்சனைங்கிறதுனால மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நிறைவேறுகிற வரை தொடர்ந்து நாங்க வந்து கவனிப்போம், போராட்ட களத்துல இருப்போம்.